அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் கதிரிமங்கலத்தில் இருக்கக்கூடிய மகாத்மா முதியோர் இல்லத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி எங்களுடைய பொன்னான பொழுதை கழிக்க இருக்கிறோம். நாங்கள் இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, எங்களது காக்கும் கரங்கள் அறக்கட்டளையில் முக்கிய பொறுப்பை வகிக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரி கௌரி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்வதற்காக வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எங்களது காக்கும் கரங்கள் அறக்கட்டளையைச் சேர்ந்த சகோதரிகளுடன் சேர்ந்து நாங்கள் இன்றைய பொழுதை இந்த ஆசிரமத்தில் கழிப்பதற்காக வந்துள்ளோம். இந்த ஆசிரமத்திற்கு எங்களால் முடிந்த சிறு உதவியாக ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள், மருந்து வகைகள் ஆகியவற்றோடு காய்கறிகளையும் வாங்கி கொண்டு சென்றோம். அது மட்டுமல்லாது எங்கள் சகோதரிகள் அத்துணை பேரும் இணைந்து அங்கு இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு உணவு சமைத்து பரிமாறி நாங்கள் இன்புற்றோம். அந்த இன்பமான நிகழ்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே இந்த காணொளி. இன்றைய தினம் இந்த முதியோர் இல்லத்தில் எங்களது கையால் சமைத்து எங்களது கையால் பரிமாறி அவர்களுடன் பேசி மகிழ்ந்த இந்த நாளை எங்களால் மறக்கவே முடியாது. ஒவ்வொருவரின் மனதில் இருக்கக்கூடிய வலிகளை எங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கு அன்றைய ஒரு நாள் எங்களது தாய் வீட்டில் எங்களது தாயுடன் எங்களது பாட்டியுடன் இருந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளின் பிறந்த நாள், கல்யாண நாள் அல்லது உங்களது தாய் தந்தையின் நினைவு நாள் எது வந்தாலும் இது மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரமங்களுக்கு சென்று உங்களது பொன்னான பொழுதை கழிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள்.